அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம T N P S C பொதுத்தமிழ்ல சமச்சீர் ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டம் பாகம் நான்கு வீடியோ பார்க்க போறோம். இன்றைய தத்துவம்: செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான், சொன்னது பெர்னாஷா. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சமச்சீர் ஒன்பதாம் வகுப்புல இருக்கக்கூடிய திருவிகா, கவிமணி தேசிக விநாயகனார், கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், கவிஞர் வே ராமலிங்கனார், தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், ரட்சணிய யாத்ரிகம் இவங்க சம்பந்தமான பல குறிப்புகள் ஒன்பதாம் வகுப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல திருவி கல்யாண சுந்தரனார். இவரை தமிழ் தென்றல் அப்படின்னு நம்ம அழைக்கிறாங்க. சென்னைக்கு அருகே உள்ள துள்ளம் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவர். விருத்தாசலனார் சின்னம்மை இவருடைய பெற்றோர். இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல இவர் பிறந்தாரு. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய வெஸ்லி பள்ளியில பயின்றவர். கதிரை வேலரிடம் தமிழ் பயின்றவர். இவருடைய மனைவி பெயர் கமலாம்பிகை அம்மையார். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு இவர் பதிவு செஞ்சிருக்காரு. பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்று காலமானார். இவர் இயற்றிய உரைநடை நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, சைவத்தின் சமரசம், கடவுட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியா சீர்திருத்தமா, என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை உள்ளொளி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிக்கா எழுதிய உரைநடை நூல்கள். இவர் எழுதிய செயல் நூல்கள் பார்த்தீங்கன்னா முருகன் அருள்வேட்டல், திருமால் அடுத்து அருள்வேட்டல், கிறித்துவின் அருள்வேட்டல், அருகன் அருள்வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்சிசமும் காந்தியமும், இதெல்லாம் இவர் எழுதின செயல் நூல்கள். மேலும் தேசபக்தன், நவசக்தி போன்ற இதழ்கள்ல தொழிலாளர் நலன் பற்றி நிறைய இவர் எழுதியிருக்காரு. அடுத்து நம்ம கவிமணி தேசிக விநாயகனார் பத்தி பார்ப்போம். இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரூரை சேர்ந்தவர். சிவதானு ஆதிலட்சுமி அம்மையார் இவருடைய பெற்றோர். இவர் உமர்கய்யாம் பாடல்களை தொகுத்தவர். உமர்கய்யாம் அப்படிங்கிறவர் பதினோராம் நூற்றாண்டுல வாழ்ந்த பாரசீக கவிஞர். அவருடைய முழு பெயர் கியாதுதீன் அபுல்பாத் உமர்கய்யாம். நம்ம கவிமணி இவர் தொகுத்த இந்த உமர்கய்யாம் பாடல்கள்ல மொத்தம் நூத்தி பதினைந்து பாடல்கள் இருக்கு. அதுவும் ரூபாயத் வடிவில் இருக்கு. ரூபாயத் அப்படிங்கிறது நான்கடி செய்யுள் அமைப்பை குறிக்குது. இவருடைய மற்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி. அடுத்து கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். கூலம் அப்படின்னாலே தானியம்னு அர்த்தம். இவரை மதுரை கூலவாணிகன் அப்படின்னு சொல்றாங்க.
இவருடைய இயற்பெயர் சாத்தன். திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலையில தான் இவர் பிறந்திருக்காரு. கடைச்சங்க புலவராகவும் இவர் திகழ்ந்திருக்காரு. தண்டமிர் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன்னு இளங்கோவடிகள் இவரை பாராட்டுறாரு. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி பன்னெண்டு. இவர் தான் மணிமேகலை இயற்றியவர். மணிமேகலையினுடைய மற்றொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை துறவு. இந்த நூல் வந்து பௌத்த மத சார்பு உடையது. அடுத்து கவிஞர் வே ராமலிங்கனார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை. நாமக்கல் மாவட்டம் மோகனூரை சேர்ந்தவர். பெற்றோர் பெயர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் வந்து கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள்தான். பத்மபூஷன் விருதை இவர் பெற்றிருக்காரு. காந்திய கவிஞர் அப்படின்னு இவர் புகழப்படுறாரு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் கவிதை தொகுப்பு இவருடையது. இதுல தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர்னு பல கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை. இவங்க முனுசாமி மங்களம் இவங்க இரண்டு பேருக்கும் வந்து பிறந்தவங்க தான். முனுசாமின்ற ஒரு புதுச்சேரியில் வாழ்ந்த நெசவாளி, மங்களம் தில்லையாடியை சேர்ந்தவங்க. அவங்களுடைய அந்த நெசவு தொழில் ரொம்ப பாதிப்பு அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்க தென்னாப்பிரிக்காவுக்கு குடிபெயர்றாங்க. ஜோகன்ஸ்பர்க் நகர்ல ஒரு காய்கறி கடை வச்சு நடத்திட்டு வராங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல தென்னாப்பிரிக்க நாட்டின் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுது. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய திருமண சட்டம், கிறித்துவ மத சட்டம் இது சம்பந்தப்பட்ட திரு நட இது சம்பந்தப்பட்டு அதாவது இதன்படி நடந்த திருமணங்கள் மட்டும்தான் செல்லும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இதன் மூலமா என்னன்னா இந்தியர்களுடைய திருமணம் வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. இதனால காந்தியடிகள் தலைமையில நம்ம தமிழர்களுடைய அந்த உரிமையை மீட்கிறதுக்காக ஒரு அறப்போராட்டம் நடக்குது. அப்போ தமிழர்கள்னு இல்லை, அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய அந்த உரிமையை மீட்கிறதுக்காக ஒரு அறப்போராட்டம் நடக்குது. அப்போ இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வால்கிரஸ்ட் அப்படிங்கிற பகுதியில தான் வந்து அந்த அறப்போர் நடந்தது. அதுல தில்லையாடி வள்ளியம்மை வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால அந்த நாடு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று மாசம் கடுங்காவல் தண்டனை கொடுத்தது. அங்க அவங்க சிறையில் இருக்கும்போது கல்லும் மண்ணும் கலந்த உணவு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதால அவங்களுடைய உடல் நலம் ரொம்ப பாதிப்படைஞ்சு இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அந்த அந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வயசு என்னன்னா வெறும் பதினாறு வயசு தான். அந்த வயசுலயே வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க.
சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயான்னு ஒரு முறை தில்லையாடி வள்ளியம்மையை பார்த்து காந்திஜி கேட்கும்போது, நான் வருந்தலை, இந்த நாட்டுக்காக நான் எத்தனை முறை சிறை வந்து செல்றதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தில்லையாடி வள்ளியம்மை. காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை இறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பதில் ஒரு ஒரு பதிவு செஞ்ச ஒரு விஷயம் வந்து, என் சகோதரி மரணத்தை விட பேரிடியாக தில்லையாடி வள்ளியம்மையின் மரணம் இருக்கிறது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற ஒரு இதழில் நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் காந்தியினுடைய தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் நூல் அப்படிங்கிற அந்த நூல்ல தென்னாப்பிரிக்காவுடைய வரலாற்றுல தில்லையாடி வள்ளியம்மையினுடைய இந்த வரலாறு எப்பயுமே நிலை பெற்று இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு, தில்லையாடி வள்ளியம்மை நினைவாக அஞ்சல் தலை, அஞ்சல் உரையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய பெண் புலிக்குட்டிக்கு வள்ளி அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. தில்லையாடியில ஒரு சிலை நிறுவியிருக்காங்க. கோஆப்டெக்ஸ்ல ஆறுநூறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மை மாளிகைன்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம ராணி மங்கம்மாள் அவர்களை பத்தி பார்க்க போறோம். மதுரையை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கர் இவருடைய மனைவி தான் வந்து ராணி மங்கம்மாள். இவங்களுடைய அவர் சொக்கநாத நாயக்கர் வந்து இறந்திடவே இவங்க உடன்கட்டை ஏறுற பழக்கம் அந்த காலத்துல இருந்தது. ஆனாலும் மகன் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் அவன் ரொம்ப சின்ன வயசுல இருக்கிறதால இவங்க உடன்கட்டை ஏறாம அவனுக்காக உயிரோட இருக்காங்க. ஏழாண்டு காலம் அந்த மகன் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்து ஆட்சி நடத்துறாரு. ஆனா அம்மை நோயால பாதிக்கப்பட்டு அவரு இறந்துடுறாரு. அவங்க மருமகள், அதாவது உம் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பனுடைய மனைவி ஒரு ஆண் மகவை வந்து ஈன்றெடுக்கிறாங்க. ஆனா அவங்களும் சில வருஷ சில நாள்லயே வந்து இறந்துடுறாங்க. இந்த நேரத்துல மகனும் இல்லை, அவருடைய கணவரும் ஆல்ரெடி அவங்க இறந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது தங்களுடைய நாட்டை காப்பாத்துறதுக்காக அவங்க வந்து ரொம்ப வீரமா போராடினாங்க. பெயர் அளவுக்கு தான் அவங்களுடைய பேரனை கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல, அதாவது பேரன் பெயர் விஜயரங்க சொக்கநாதன், பெயர் அளவுல அவர் அரியணை ஏற்றிவிட்டு காப்பாட்சியாளராக மங்கம்மாள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தாங்க. திருவிதாங்கூர் போர். இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா மதுரை நாயக்கர்களுக்கு வட்டி, அதாவது திரை செலுத்த மறுக்கிறாரு. அவங்களுடைய கல்குளம் பகுதியும் வந்து கைப்பற்றிக்கிறாரு. இதை எதிர்த்து ராணி மங்கம்மா தளபதி நரசப்பையன் தலைமையில ஒரு படையை அனுப்பி வெற்றி பெறுறாங்க. பொன் பீரங்கி போன்றவற்றையும் வந்து அவங்க ஒரு திருப்பி பரிசா பெறுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் போருக்கு அடுத்து தஞ்சை போர். இது தஞ்சை ஷாஜி வந்து நாயக்கருடைய பகுதியை கைப்பற்றிருக்காரு. இந்த இடத்துல இந்த போர்லையும் வந்து ராணி மங்கம்மாள் தான் வெற்றி பெறுறாங்க. இதுக்கு பதிலா தஞ்சை அமைச்சர் வந்து பாலாஜி பண்டிதர் அவரு நிறைய பெரும் பொருளை வந்து ராணி மங்கம்மாளுக்கு வழங்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மைசூர் போர். இது மைசூர் மன்னன் சிக்கதேவராயனால ஏற்படுது. இதுலயும் இவங்க தான் வெற்றி பெறுறாங்க. ராணி மங்கம்மாள் சிறந்த சமய கொள்கையை பாராட்டினவர். எல்லா மதத்தையுமே வந்து மதிச்சவங்க. மெல்லோ பாதிரியாரை விடுதலை செஞ்சாங்க. போசேத் குருவிற்கு விருந்தளிச்சாங்க. இஸ்லாமியருக்கு மானியம் வழங்கினதும் இவங்க. அடுத்து ரட்சணிய யாத்ரீகம். ரட்சணிய யாத்ரீகம் அப்படின்னாலே உயிர் தன்னை காக்க வேண்டி இறைவனை நோக்கி செல்லும் பயணம் அப்படின்னு அர்த்தம். ஜான் பன்யன் அப்படின்ற ஒரு இயற்றிய பில்கிரிம்ஸ் ப்ரோஸ்ராஸ் அந்த நூலை தழுவி எழுதினது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரட்சணிய யாத்ரீகம். இதை எழுதினது ஹென்றி ஆல்பர்ட் கிரிட்டனார். இவரை நம்ம ஹெச் ஏ கிரிட்டனார்னு சொல்றோம். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரை இருப்புல இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல பிறந்தவர். சங்கர நாராயணர் தெய்வநாயகி அம்மாள் தான் இவங்களுடைய பெற்றோர். இவர் எழுதின பிற நூல்கள் பார்த்தீங்கன்னா ரட்சணிய சமய நிர்ணயம், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரல். இவர் கிறித்துவ கம்பர் அப்படின்னு பாராட்ட பெற்றவர். மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அன்று காலமானார். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எப்பயும் சந்தோஷமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.